வணக்கம். indraiyaparvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இலங்கை தீவை பேரழிவுடன் புரட்டி போட்ட தித்வா சூறாவளி இன்று வலுவிழந்து கரைந்து விட்டாலும் இலங்கையில் இந்த பேரழிவை மையப்படுத்திய துன்பியல் செய்திகளும் துன்பியல் காட்சிகளும் இன்னமும் வலுவிழக்கவில்லை. இப்போதைய நிலையில் இந்த பேரவலத்தில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 400 நெருங்கிக் கொள்கின்றது. இப்போது அனுரகுமார திசாநாயக்கா அரசாங்கத்திற்கு தற்போதைய நெருக்கடியை தணிப்பதுதான் முக்கியமாக தெரிகின்றது. ஏனென்றால் தலைநகர் கொழும்பை அண்டிய களனி நதியின் நீர்மட்டம் இன்று பகல் மேலும் உயர்ந்து சாதாரண நீர்மட்டத்தை விட 8.75 அடிக்கு உயர்ந்திருக்கின்றது. இது அண்மைக்கால களனியாற்றின் வரலாற்றில் பதிவான அதிகபட்ச நீர் மட்டமாக மாறியிருப்பதால் வெள்ள அபாய எச்சரிக்கைகள் பல இடங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ளன. பல இடங்களில் வசிக்கும் மக்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்ற எச்சரிக்கைகள் நேற்று இரவு முதல் விடுக்கப்பட்டு வருகின்றன. கடவத்த, அம்பத்தலே, களனி, மாலபே உட்பட்ட களனி பிரதேச செயலக பிரிவின் நிலைமை மிகவும் மோசமாக மாறியுள்ளதாக இன்று பகல் செய்திகள் தெரிவித்தன. இந்த நிலையில் லுணுவில பகுதியில் மீட்பு பணியில் ஈடுபட்ட ஸ்ரீலங்கா வான்படையின் பெல்ரக உலங்கு வானூர்தி ஒன்று நேற்று ஆற்றுக்கு அருகே திடீரென தரையிறங்கிய போது விபத்துக்குள்ளாகிய நிலையில் அதன் ஓட்டியான விங் கமாண்டர் மரணமடைந்த நிலையில் இந்த விபத்துக்கு அந்த பகுதியில் பறந்த ட்ரோன் ஒன்றே காரணமாக இருக்கலாம் எனவும் குறித்த ட்ரோன் உலங்கு வானூர்தியின் காற்றாடிகளில் மோதியிருக்கலாம் என்ற புதிய ஊகங்களும் ஐயங்களும் வந்திருக்கின்றன. இந்த ஐயங்களையும் ஊகங்களையும் ஆதாரப்படுத்தும் வகையில் பல பகுதிகளில் ட்ரோன்களை இயக்குவது குறித்த ஒரு எச்சரிக்கையை ஸ்ரீலங்கா வான்படை இன்று காலை வெளியிட்டுள்ளது. ட்ரோன்கள் பறக்கவிடப்படுவது தமது பேரிடர் நிவாரணப் பணிகளின் வான் நடவடிக்கைகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்துவதான எச்சரிக்கையை இன்று காலை வான்படை விடுத்துள்ளது. ட்ரோன்கள் தமது விமான பாதைகளில் தலையீடுகளை செய்வதால் முக்கியமான மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் சீர்குலைக்கப்படுவதாகவும் விமான விபத்து ஆபத்துக்கள் உருவாகிக் கொள்வதாகவும் எச்சரித்துள்ள வான்படை நேற்றைய உலங்கு வானூர்தியின் விபத்துக்குரிய காரணம் ஒரு ட்ரோன் தானா என்பதை துல்லியமாக கூறிக்கொள்ளவில்லை.
ஸ்ரீலங்கா வான்படையினர் இந்த இழப்பை சந்தித்த நிலையில் இதேபோல முல்லைத்தீவு சாலையிலுள்ள ஸ்ரீலங்கா கடற்படை தளத்திலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன. குறித்த கடற்படை தளத்தின் துணை பொறுப்பாளர் உட்பட 5 ஸ்ரீலங்கா கடற்படையினர் சாலை கடலேரி பகுதியில் பலியானமை ஸ்ரீலங்கா கடற்படையினருக்குரிய இழப்பாக வந்திருக்கின்றது. இதேவேளை மலையக பகுதிகளில் மண் சரிவுக்குள் அமிழ்ந்த சில கிராமங்கள் இன்னமும் மீட்பு பணிகள் செல்ல முடியாத அவல நிலையில் இருப்பதாகவும் அந்த இடங்களில் இன்னமும் மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்படவில்லை என்ற அதிர்ச்சிகரமான செய்திகளும் வரத்தான் செய்கின்றன. குறிப்பாக பதுளையில் உள்ள மஸ்பன்னா போன்ற பகுதிகளில் மண் சரிவுக்குள் அகப்பட்ட வீடுகளுக்குள் இருந்தவர்கள் இதுவரை மீட்கப்படவில்லை என சொல்லப்படுகின்றது. அவர்கள் உயிர் தப்பியிருப்பதற்கான வாய்ப்புகளும் அருகி வருவதாகவும் மீட்பு பணியினர் இல்லையென்றால் மீட்பு படை குழுக்கள் அந்த இடத்திற்கு செல்ல முடியாத வகையில் வீதிகளில் மண் சரிவுகள் ஏற்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. மலையகத்தை பொறுத்தவரை கண்டி மற்றும் பதுளை மாவட்டங்களில் தான் அதிக உயிர்ப்பலிகள் பதிவாகியுள்ளன. உயிர்ப்பலிகள் மலையகத்தில் இன்னமும் அதிகரிக்கும் என்ற அச்சம் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. நாடளாவிய ரீதியில் 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் தமது குடியிருப்புகளை இழந்துள்ளனர். அதாவது அவர்களின் குடியிருப்புகள் அழிவடைந்துள்ளன. நாடளாவிய ரீதியில் பல பாலங்கள் வெள்ள நீரால் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன. பல பகுதிகளில் மின்சார வலையமைப்பு கடுமையாக சேதமடைந்துள்ளது. மின் நிலையங்கள் மற்றும் நீர் சுத்திகரிப்பு மற்றும் நீர் விநியோக நிலையங்களும் பாதிப்படைந்துள்ளன. தகவல் தொடர்பு வசதிகளும் சேதமடைந்துள்ளன. பல வீதிகள் அழிக்கப்பட்டுள்ளன. 200க்கும் மேற்பட்ட வீதிகள் அழிக்கப்பட்டுள்ளதாக ஐநா அறிக்கையிட்டிருக்கின்றது. இதனை விட ஸ்ரீலங்காவுக்கு வருமானத்தை தேடித்தரும் ஏற்றுமதி இடம்பெறும் ஆடை உற்பத்தி நிலையங்கள் போன்ற இடங்களில் இன்னமும் வெள்ளம் இருப்பதால் அந்த தொழிற்சாலைகளும் வெள்ள நீருக்குள் சிக்கியுள்ளன. இவ்வாறாக பல பாதகங்கள் தெற்கில் தொடர தமிழர் தாயக பகுதியில் யாழ்ப்பாணம் முதல் அம்பாறை வரையான இடங்களில் பாதிப்புகள் விரவியுள்ளன. யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை 6288 குடும்பங்களைச் சேர்ந்த 20,000 பேர் தற்போதைய அவலத்தால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோல அனைத்து தமிழ் மாவட்டங்களிலும் பெரும் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. தற்போதைய நிலவரங்களை அடுத்து கடந்த வாரம் நிறுத்தப்பட்ட காப்போதா உயர்தர பரீட்சையை மீண்டும் ஆரம்பிப்பது குறித்த ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. இறுதி முடிவு எடுக்கப்படும் என இன்று காலை அறிவிக்கப்பட்டது. இதேபோல பல்கலைக்கழகங்கள் உட்பட்ட உயர்கல்வி நிறுவனங்கள் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை மூடப்பட்டிருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் 6 லட்சம் ஹெக்டேர் பயிர்ச்செய்கை நிலங்கள் மூழ்கியுள்ளதால் நெல் மற்றும் காய்கறிகளின் செய்கை பாழாகியுள்ளது. இதனால் உடனடியாகவே நாடளாவிய ரீதியில் காய்கறிகளின் விலை ரொக்கெட் வேகத்தில் உயர்ந்துள்ளது. அதற்குரிய ஆதாரமாக இன்று தம்புள்ளை பொருளாதார மத்திய நிலையத்தில் காய்கறிகளின் விலைகள் சடுதியாக உயர்ந்தன. ஒரு கிலோ கரட்டின் விலையே 1000 தாண்டியது. அதேபோல போஞ்சி எனப்படும் அவரை, லீக்ஸ் போன்ற மரக்கறிகளும் கிலோ 1000 ரூபாயை எட்டியுள்ளது. நாட்டில் அவசரகால நிலை அறிவிக்கப்பட்ட பின்னர் நாட்டு மக்களுக்கு உரையாற்றிய அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா இலங்கையின் வரலாற்றில் மிகவும் சவாலான இயற்கை பேரழிவு இதுவென குறிப்பிட்டார். எனினும் இந்த பேரழிவிலிருந்து மீள்வதற்காக மறுகட்டமைப்புக்கான மதிப்பீடுகள் செய்யப்பட வேண்டும் எனவும் அவ்வாறாக உள்ள மதிப்பீடுகள் அதிர்ச்சிகரமானவை எனவும் குறிப்பிட்டார். அதாவது ஏற்கனவே பொருளாதார ரீதியில் அடிவாங்கிய நாட்டுக்கு இந்த பேரழிவில் இருந்து மீள்வது தனித்து சாத்தியமில்லை என்ற விடயத்தை அனுரகுமார மறைமுகமாக சொல்லி இருக்கின்றார். இதன் அடிப்படையில் நோக்கினால் 2004 சுனாமிக்கு பின்னர் இலங்கை ஒரு சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டை கூட்டிக் கொண்டது போல இந்த பேரழிவுக்கும் அது ஒரு சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்தாலும் ஆச்சரியம் ஏதுமில்லை. இவ்வாறாக ஒரு நன்கொடையாளர் மாநாடு கூட்டப்பட்டால் அதன் மூலம் பில்லியன் டாலர் மானியங்கள் கிட்டும் எனவும், அதேபோல IMF ஆகிய நாணய நிதியம் உட்பட்ட சர்வதேச கடனாளிகளுக்கு திருப்பிச் செலுத்த வேண்டிய கடன் விதிகளில் இருந்து இன்னும் ஒரு தற்காலிக நிவாரணத்தை பெறலாம் எனவும் அரசாங்கம் நினைக்கக்கூடும். அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை இதற்கு முன்னர் ஸ்ரீலங்காவில் இருந்த ஆட்சிகளை விட அது வெளிப்படைத்தன்மையாக நடக்கும் ஆட்சி என்ற ஒரு தோற்றப்பாடு அனைத்துலக மட்டத்தில் இருக்கின்றது. இந்த தோற்றப்பாட்டுக்கு காரணம் இல்லாமலும் இல்லை. முன்னைய ஆட்சியாளர்கள் இவ்வாறான பேரவல நேரங்களில் பணத்தை அடித்து விடுவார்கள் என்பது உள்ளூர் மக்களுக்கும் தெரிந்த நிலையில் இதனை அனைத்துலகமும் உணர்வதால் இப்போது அனுர அரசாங்கம் இந்த விடயத்தில் வெளிப்படைத்தன்மையாக நடந்து கொள்வதாக அது நினைத்துக் கொள்கிறது. இதனால் முன்னரை விட இந்த நிவாரணங்களுக்கான பணம் அதிகமாக சேகரிக்கப்படக்கூடும். அனுர அரசாங்கத்தை பொறுத்தவரை முன்னைய ஆட்சிகளில் காண கிடையாத வகையில் தற்போது நிவாரண நிதி கணக்குகள் பகிரங்கமாக அதனால் வெளியிடப்படுகின்றன. அவசர காலத்தின் போது இடம்பெறும் கொள்வனவு நடைமுறைகளிலும் தரகர்கள் கொமிஷன்களை அடிக்காத வகையில் தற்போது இறுக்கமான விதிகள் பின்பற்றப்படுவதாக தெரிகிறது. இப்போதைய நிலையில் நாட்டுக்குரிய நிவாரணங்களை திரட்டுவதற்காக அரசாங்கம் ஸ்டாண்ட் வித் ஸ்ரீலங்கா அல்லது இலங்கையுடன் நில்லுங்கள் என்ற அதிகாரபூர்வ நன்கொடை கணக்கு பக்கத்தை இயக்கி வருகிறது. இந்த கணக்குக்கு வரும் அனைத்து பணமும் 100% அவசர நிவாரண பணிகளுக்கு நேரடியாக பயன்படுத்தப்படும் என்ற உறுதிமொழியை அரசாங்கம் வழங்கிக் கொள்கிறது. இவ்வாறான உறுதிமொழிகள் எதிர்வரும் நாட்களில் இந்த கணக்குக்கு மேலதிக நிதியை கிட்ட செய்யக்கூடும். ஆனால் யதார்த்தமாக மலையக பகுதிகளில் தமது தமிழ் பிரதேசங்கள் புறக்கணிக்கப்பட்டதான தமிழ் குரல்களும் கடுமையாக எழத்தான் செய்கின்றன. தற்போது இலங்கையில் இடம்பெறும் மீட்பு பணிகளை பொறுத்தவரை ஸ்ரீலங்கா வான்படை மட்டுமல்ல, இந்தியாவும் தனது ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையில் இந்திய வான்கலங்களை மீட்பு பணிகளிலும் நிவாரணங்களை காவிச் செல்வதிலும் பயன்படுத்திக் கொள்கிறது.
அந்த வகையில் புதிய தொகுதி பேரிடர் மீட்பு பொருட்களுடன் இந்திய விமானம் ஒன்று இன்றும் கொழும்பில் தரையிறங்கியது. நேற்று இந்தியாவிலிருந்து சென்ற ஒரு விமானத்தில் இந்திய மருத்துவ குழு பயணித்தது. india இவ்வாறாக செய்ய அயல் நாடான இந்திய எதிரியான பாகிஸ்தானும் இலங்கையை நோக்கிய மனிதாபிமான பாலத்தை திறந்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் பாகிஸ்தானின் நூர்கான் விமான தளத்திலிருந்து C-130 விமானங்களில் மீட்பு குழுக்களும் அவசர நிவாரணப் பொருட்களும் கள மருத்துவமனை படுக்கைகளும் கொழும்புக்கு பறக்கின்றன. இந்த நிலையில் தனது ஆட்சியில் ஒரு அவசரகால சட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டி வந்ததே என கவலை கொண்ட அனுர இந்த சட்டம் தொடர்பாக ஒரு உறுதிமொழியை நாட்டுக்கு வழங்கினார். இந்த அவசரகால சட்டம் அனர்த்த முகாமைத்துவத்துக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் எனவும் வேறெந்த ஒடுக்குமுறைகளுக்கும் அது பயன்படுத்தப்பட மாட்டாது என்றும் நேற்று நாட்டு மக்களுக்கு வழங்கிய தனது உரையில் குறிப்பிட்டார் அனுர. நாட்டு குடிமக்களின் அசைக்க முடியாத தைரியத்துடன் இந்த நாடு மீண்டும் கட்டியெழுப்பப்படும் என தான் ஆணித்தரமாக நம்புவதாக குறிப்பிட்ட அனுர, பேரழிவுக்கு பின்னர் நாட்டுக்கான அனைத்து அரசியல் வேறுபாடுகளையும் மறந்து இனம், மதம், கட்சி அல்லது நிற வேறுபாடுகள் இல்லாமல் அனைவரும் ஒன்றுபட வேண்டும் என கோரிக்கை விடுத்த 24 மணி நேரத்தில் இன்று ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் அமளிகளை செய்து நாடாளுமன்ற அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்து கொண்டார்கள். இந்த பேரவலத்தில் பலியானவர்கள் அனைவரும் தமது அரசாங்கத்திற்கு இலக்கங்கள் அல்ல. ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பேருண்டு, ஒரு முகமுண்டு, அதற்கு பின்னால் ஒரு கதை உள்ளதாக நேற்று தனது உரையில் குறிப்பிட்டார் அனுர. உண்மைதான், இந்த இயற்கை பேரவலத்தில் சிக்கி பலியான மாந்தர்களுக்கு மாத்திரம் இவ்வாறான பின்னணி இல்லை. தமிழர் தாயக பகுதிகளில் ஸ்ரீலங்காவின் போர்க்காலத்தில் கொல்லப்பட்ட தமிழ் மக்களும் வெறும் எண்ணிக்கையான மக்கள் அல்ல. அனுர நேற்று குறிப்பிட்டது போல அவர்களிலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பேருண்டு, ஒவ்வொரு முகமுண்டு, ஒவ்வொரு முகத்துக்கும் பின்னால் ஒவ்வொரு கதையும் உள்ளதை யாருமே மறுத்துக் கொள்ள முடியாது. ஆனால் அவ்வாறு முன்னைய ஆட்சிகளில் பலியெடுக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கும் நீதி தேவை என்பதை இந்த அவலவேளையிலும் தமிழர் தரப்பு நினைவூட்டத்தான் வேண்டும். நேற்று அனுர உரையாற்றியதை போலவே ஆழிப்பேரலைக்கு பின்னால் அப்போதைய அரசு தலைவர் சந்திரிகாவும் உரையாற்றி கொண்டார். அவர் தனது உரையில் இயற்கை அனர்த்தங்கள் மனிதர்களுக்கு பாடங்களை வழங்குவதாக ஞானமாக சொல்லிக் கொண்டார். ஆனால் அதன் பின்னர் ஆழிப்பேரலைக்கு பின்னர் தமிழர் தாயகத்துடன் உடன்பாடு கண்ட பீட்டோம் எனப்படும் நிவாரண மற்றும் மறுசீரமைப்பு உடன்படிக்கையை அதே அரசாங்கம் புறந்தள்ளியது. அன்று சந்திரிகாவின் ஆட்சி காலத்தில் தமிழ் மக்களுடனான சமாதானத்தை இதே JVP எதிர்த்த பழைய கதையும் மறக்கக்கூடிய கதை அல்ல. ஆக மொத்தம் ஆழிப்பேரலை அவலமாகட்டும் அல்லது முள்ளிவாய்க்கால் பேரவலமாகட்டும், கொழும்பு அதிகார மையம் இவ்வாறான பேரழிவுகளின் வரலாறுகளிலிருந்து எதனையும் முறையாக கற்றுக்கொண்டதாக தெரியவில்லை. இதனால் தான் ஒவ்வொரு ஆண்டும் காலநிலை அபாயங்கள் குறித்து அரசியல்வாதிகள் பேசிக்கொண்டாலும் வெள்ள அபாயங்களும் வறட்சிகளும் மீண்டும் மீண்டும் இலங்கையர்களை துரத்தத்தான் செய்கிறது.